பத்து ஏக்கர் பரப்பளவில் கேட்டட் கம்யூனிட்டியில் சிங்கிள் பெட்ரூம் வீடு பத்தொம்பது லட்ச ரூபால இருந்தும் டபுள் பெட்ரூம் வீடு முப்பத்தி மூணு லட்ச ரூபால இருந்தும் கட்டி கொடுக்குறோம். அதுவும் park, overhead tank, individual bore water connection, rain water drainage, twenty four bar seven security, இவ்வளோ அம்யூனிட்டிஸோட வெறும் பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு இடம் வீடு ரெண்டுமே சேர்ந்து. அதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபால குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் மெட்டீரியல்ஸில் கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடு வந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
சிமெண்ட்டுமே செட்டிநாடு சிமெண்ட், ராம்கோ சிமெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பத்து ஏக்கரில் இரநூத்தி இருபத்தஞ்சு சைட் பிரிச்சிருக்கோம்.
ஏக்கர்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம செங்கல் போட்டு தான் வீடு கட்டியிருப்போம். உள்ள வந்து நிறைய ஃபேமிலி குடி வந்துட்டாங்க.
ம்
ப்ளஸ் வந்து அத்திக்கடவு நல்ல தண்ணி கனெக்ஷனும் சைட்டுக்குள்ள வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. ஆறு அடி டெப்த் போட்டிருக்கோம். அது மாதிரி பில்லரில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பன்னெண்டு எம்எம் பதினாறு எம்எம் ராடு. இபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் லைன் வரைக்கும் உள்ள கொண்டு வந்துட்டோம்.
உள்ளேயே கொண்டு வந்தாச்சு.
வாஷ் பேஷன் வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம்.
அந்த காய்கறி இதெல்லாம் வா
ஆமாம், காய்கறி இதெல்லாம் வந்து இதிலே வச்சு கழுவுற மாதிரி. ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும்.
ம் ம்
பேலன்ஸ் எல்லாமே நம்ம லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஸ்லாப் வந்து பிளாக் கிரானைட்ல பண்ணியிருக்கோம். சில்ட்ரன் பிளே ஏரியா ஒன்று பண்ணியிருக்கோம். வித் எக்யூப்மெண்ட்ஸோட பண்ணியிருக்கோம். எல்இடி லைட்ஸோட கொடுத்துருக்கோம்.
சூப்பராக இருக்குங்க. ஒரு ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க.
Twenty four bar seven security என்ட்ரன்ஸில் அவைலபிள் இருப்பாங்க. உங்களுக்கு வார்ட்ரோபு, மாடுலர் கிச்சன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஓகே,
பார்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வீடு.
இங்கே பாருங்க, வெளியே வந்தீங்கன்னா அப்படியே பார்க்கு உங்களுக்கு.
மெயின் டோர் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா தேக்கில் வருங்க. டோரு நிலையும் தேக்கில் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கணும் இல்லை ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு கனவோடு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் நம்ம coimbatore இல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு யாருமே வந்து வீடு கட்டி கொடுக்க மாட்டாங்க, லேண்டுமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க் வசதின்னு ஏ டு ஜெட் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடு வந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே இடம் வாங்கணும்னாலும் சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இடமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நாங்கள் சொல்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ, இப்போ நம்ம ப்ராஜெக்ட் நேம் என்ன, எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லிடுங்க ப்ரோ.
ஸோ இந்த ப்ராஜெக்ட் இருந்து பிரஸ்டீஜ் டவுனுங்க. இது வந்து coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில், அதாவது மேட்டுப்பாளையம் ரோடு கோட்டை பிரிவுலேருந்து ஒன்னிப்பாளையம் போகிற ரோட்டில் பஸ் ரோட் மேலே பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே போட்டிருக்கோம்.
ஓகே. ம் ஓகே. எத்தனை ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க ப்ரோ?
இது மொத்தம் பத்து ஏக்கருங்க. பத்து ஏக்கரில் இரநூத்தி இருபத்தஞ்சி சைட் பிரிச்சிருக்கோம்.
பத்து ஏக்கர். ம்
உள்ளே வந்து ஒன்றரை சென்ட்லேருந்து ரெண்டே முக்கால், மூணு, அஞ்சு, ஏழு சென்ட் இந்த மாதிரி வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது.
ஓகேங்க. ஏன்னா இப்போ என்னென்னா இந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் வந்து வீடு வாங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எக்கச்சக்கமான வீடுகள் ஆகிட்டு இருக்கு இப்போ இந்த இடத்துல.
ஆமாம், உள்ளே வந்து நிறைய ஃபேமிலி குடி வந்துட்டாங்க.
ம்
ப்ளஸ் வந்து அத்திக்கடவு நல்ல தண்ணி கனெக்ஷனும் சைட்டுக்குள்ள வரைக்கும் கொண்டு வந்தாச்சு.
ஓ, நல்ல தண்ணி இங்கேயே வந்துடுது ஸ்ட்ரைட்டாக
ஆமாம், நல்ல தண்ணி வந்துருச்சு. இபியுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் லைன் வரைக்கும் உள்ளே கொண்டு வந்துட்டோம்.
உள்ளேயே கொண்டு வந்தாச்சு.
ஆமாம்,
ஏன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் நிறைய பேர் உள்ளே வந்து குடி இருக்காங்க. அது இல்லாமல் என்னென்னா இந்த மாதிரி இடத்துல மோஸ்ட்லி வந்து வீடு கட்டி தர மாட்டாங்க. இவங்க என்னென்னா வீடும் கட்டி தராங்க. அதுவும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஒன் பிஹெச்கெல்லாம் என்ன பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம?
நாங்கள் இப்போ சிங்கிள் பெட்ரூம் இடத்தோட சேர்த்து பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்.
அது நம்ம ப்ரா இன்ஜினியரை வச்சு நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ வந்துட்டு ஒரு ஒன்றரை சென்ட் இடம், அதில் வந்து நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வரும். இடம் வீடு ரெண்டுமே சேர்த்து பத்தொம்பது லட்ச ரூபா வரும்.
இடத்தோட சேர்த்தியே பத்தொம்பது லட்ச ரூபா.
ஆமாம், இடத்தோட சேர்த்தே பத்தொம்பது லட்ச ரூபா.
ம்
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும்.
ம் ஓ ஓகே.
பேலன்ஸ் எல்லாமே நம்ம லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் ஒரு ஒன் பிஹெச்கே வீடு உங்களுக்கு வந்து சொந்தம். நிறைய பேருக்கு வீடு வந்து கனவாக இருக்கும். இப்போ டூ பிஹெச்கேனா என்ன மாதிரி பட்ஜெட்டில்?
டூ பிஹெச்கேனா முப்பத்தி மூணு லட்ச ரூபாலேருந்து பண்ணலாம்.
ஓகேங்க.
ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வீடு வரும்.
ம் ஓகேங்க. ஸோ அதில் வந்து அவங்க கஸ்டமர் வந்து எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், பிளான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ்டு. நீங்கள் வந்து Paint colour, tiles design, elevation இதெல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம். ஓகே. க இப்போ இன்ஜினியர் கேட்பாங்க, அதில் எது வேணும்னு கேட்குறாங்களோ அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாலேருந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ ஆமாம், நான் வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கிற வீடு உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம், இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணி இன்றைக்கி டேட்டில் coimbatore டிஸ்ட்ரிக்டில் யாராலையும் பண்ண முடியாது.
ம் ம். பண்ண முடியாது. ஏன்னா இப்போ மினிமமாகவே ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு, ரெண்டாயிரத்தி நூறுரூவா அந்த மாதிரி. ஆனால் இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் ப்ளஸ் வீடு சேர்த்து கட்டுறாங்க. அதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியலும் பிராண்டட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
Okay, super. So இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணணும், எனக்கு இந்த இடத்துல இது வேணாம் அந்த மாதிரி வேணும்னாலும் உங்களோட சாய்ஸ் தான், கட்டி கொடுக்குறது மட்டும் தான் இவங்களோட வேலை. ஸோ இப்போ அம்யூனிட்டிஸ் பார்க்கும்போது என்னென்ன ப்ரோ இங்கே இருக்குது?
ஸோ இங்கே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சில்ட்ரன் ப்ளே ஏரியா ஒன்று பண்ணியிருக்கோம், வித் எக்யூப்மெண்ட்ஸோட பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் லிட்டருக்கு ஓவர் ஹெட் டேங்க் வச்சிருக்கோம்.
ம்.
அதுலேருந்து எல்லா பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவலாக போர் வாட்டர் கனெக்ஷன் கொடுக்குறோம்.
ஓகே.
ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ்மே எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரீட்டில் ரெண்டரை மூணு அடி டெப்த்தில் பண்ணியிருக்கோம்.
ட்ரைனேஜ் சிஸ்டம் கொண்டு பண்ணி கொடுத்தாச்சு.
ஆமாம், அதுவும் பண்ணியிருக்கோம்.
ம்.
வேறு வந்துட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து கவர்மெண்டோட இபி லைன் உள்ளே வந்துருச்சு.
ம்.
அத்திக்கடவு நல்ல தண்ணி கனெக்ஷன் உள்ளே கொண்டு வந்துட்டோம்.
ம்.
ஃபுல்லாக வந்துட்டு செ செக்யூரிட்டி காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். Twenty four bar seven security என்ட்ரன்ஸில் அவைலபிள் இருப்பாங்க.
ம். Okay, super. அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளான்டேஷன் பண்ணி வச்சிட்டாங்க. உங்களுக்கு எங்கே பார்த்தீங்கனாலும் மரம் தான்.
ஆமாம்
அதனால இந்த வெய்ய காலத்தில் வெயில் அந்த மாதிரி உங்களுக்கு ஹீட் இஷ்யூவே இருக்காது. சுற்றி பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல்லாக பிளான்டேஷன் பண்ணி வச்சாச்சு.
ஆமாம், நம்ம எல்லா ஆ நம்மளே பண்ணுறோம்.
இது மெயின்டெனன்ஸ் எல்லாம் நம்ம ஆளுங்களே பண்ணிடுவாங்க. ம்.
எல்லா பிளாட்டுக்கு வெளியும் வந்துட்டு ஒரு மரம் கம்பல்சரி வச்சுருவோம்.
இருக்கும். Okay bro. இப்போ நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, நியர்பை காலேஜஸ், ஸ்கூல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் என்ன வசதி இருக்குன்னு கேட்பாங்க.
ஆமாம்.
அது என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ இங்கே வந்து எடுத்தீங்கன்னா பக்கத்தில் வந்து என் நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக இந்த நம்ம ஆர்ச்சிலேருந்து போகிற ரோடேவும் ஊட்டி பப்ளிக் ஸ்கூல் போகிற ரோடு, அப்புறம் சாய் வித்யா நிகேதன், குருகுலம், அக்ஷரம், தம்பு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், இது மாதிரி என் நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து schools nearby the Prestige Town நீங்கள் சர்ச் பண்ணாலே வந்துட்டு உங்களுக்கு வந்து அவ்வளோ ஸ்கூல்ஸ் காட்டும்.
ஆமாம், ஹாஸ்பிட்டல், காலேஜ் எல்லாமே நியர்பை நிறையா இருக்குங்க.
எல்லாமே நிறையா இருக்குது.
Okay, super bro. இப்போ இந்த வீடு வந்து என்ன மாதிரி பண்ணியிருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
ஓகே, இந்த வீடு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
மேற்க பார்த்த சைட்டு.
ஓகே.
வீடு வந்து உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு பார்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வீடு.
இங்கே பாருங்க, வெளியே வந்தீங்கன்னா அப்படியே பார்க் உங்களுக்கு, அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துடலாம். ஸோ உள்ளே வந்தால் இந்த மாதிரி நார்த் ஃபேஸிங்கில் பண்ணியிருக்காங்க ப்ரோ.
ஸோ ஆமாம், நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து போர்ட்டிகோ டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ம். ஓகேங்க.
போர் போட்டிருக்கோம் அந்த வீட்டுக்கு.
ஓகேங்க.
உங்களுக்கு வெளியே ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம். உள்ளே ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது.
ஓ, ஓகேங்க. மாஸ்டர் பெட்ரூமில்
மெயின் ஆமாங்க, மெயின் டோர் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா தேக்கில் வருங்க. டோரு நிலையும் தேக்கில் பண்ணியிருக்கோம்.
டீக்லேயே பண்ணியாச்சுங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க ப்ரோ.
ஒரு ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு ஹாலு ப்ளஸ் வந்து உங்களுக்கு டிவி யூனிட்டோட உங்களுக்கு பண்ணியிருக்கோம்.
ஹால் என்ன சைஸுங்க? ஓகே. ஓகே. டிவி யூனிட் எல்லாமே முன்னாடியே பண்ணி வச்சாச்சுங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க. ஸோ இன்டீரியர் வந்து ஃபுல்லாக பண்ணி வச்சாச்சு வீட்டுக்கு.
ஆமாம், இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வார்ட்ரோபு, மாடுலர் கிச்சன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஓகே.
நீங்கள் இப்போ வீடு இந்த வீடு குடி வர்றீங்கன்னா நீங்கள் வாங்க வேண்டியது ஏசி மட்டும்தான்.
ஏசி மட்டும்தான். ஓகே. ஃபேன் வேணுன்னா ஃபேனு, ஏசி வேணுன்னா ஏசி.
ஆமாங்க.
ஸோ இதுங்க கிச்சன் கிட்ஸ் பெட்ரூம் இது.
இது வந்து கிட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று. ஆமாம், பத்துக்கு பதினொன்று. இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சால்வுட்டில் வரும்.
ஓ, இதுங்களா?
ஆமாங்க.
ஓகே ப்ரோ. ஸோ இதுலேயுமே உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி லாஃப்டெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க ஸ்டோரேஜுக்கு. சூப்பர். Next bro.
Next வந்து கிச்சன் பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டில் பண்ணியிருக்கோம்.
ஓ.
என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணி வித் வந்து ரெண்டு லைட் எல்இடி லைட்ஸோட கொடுத்துருக்கோம்.
சூப்பராக இருக்குங்க. ஒரு ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. கலர்ஸ் எல்லாம் அடிச்சு எல்இடி லைட் ஒன்று கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
ஓகே ப்ரோ.
வேறு கிச்சன் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாமே வந்து மாடலரில் பண்ணியிருக்கோம்.
ஓ, மேலே எல்லாமே ஸ்டோரேஜ் கொடுத்தாச்சு.
ஆமாம், மேலேயும் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்லாப் வந்து பிளாக் கிரானைட்டில் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகேங்க.
ஓகேங்களா?
ம்.
வேறு வந்து இந்த கட்லரி யூனிட்டு கீழேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளேட்டுக்கு இது ரெண்டும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்கோம்.
இல்லை, எஸ்எஸ்ல கொடுத்தாச்சு.
ஆமாம், எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம்.
சிலிண்டர்லாம் வைக்கணும்னா ஓகே, இந்த டோர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், சிலிண்டர் வைக்கணும் இங்கே பைஃபோல்டு இருக்குது.
வாஷ் பேசனும் கொடுத்தாச்சு.
வேறு வந்து வாஷ் பேஷன் வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம்.
அந்த காய்கறி இதெல்லாம் வா ஓகே, எக்ஸாஸ்ட்டு எல்லாமே இருக்குது ஆல்ரெடி.
ஆமாம், காய்கறி இதெல்லாம் வந்து இதிலே வச்சு கழுவுற மாதிரி. ஆமாங்க,
லைட்ஸ் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து போட்டு வச்சிட்டாங்க ஆல்ரெடி. நீங்கள் வந்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி ஏசியோ ஃபேனோ நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் இந்த பக்கம் வந்து master பெட்ரூமுங்களா?
Master bedroom.
Okay
இப்போ மாஸ்டர் பெட்ரூம் எடுத்திங்கன்னா பத்துக்கு பதினாறு.
ஓகே.
இதில் வந்து உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வந்துடும்.
ஓ, இதில் வந்து அட்டாச்சு வந்துருங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டே வந்துடுது.
ஸோ இந்த பெட்ரூம்லையும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வார்ட்ரோபு ப்ளஸ் வந்து மேலே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இன்டீரியர் ஃபுல்லாக பண்ணியாச்சுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்டடி யூனிட் மாதிரி கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுன்னா மிரரோட கொடுத்தாச்சு. எல்லாமே உங்களுக்கு ஒரு சாஃப்ட் க்ளோஸர்லேயே கொடுத்தாச்சு. அப்புறம்
ஸோ இது நம்ம தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிற வீடு. இது எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆறு அடி டெப்த் போட்டிருக்கும். அது மாதிரி பில்லரில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பன்னெண்டு எம்எம் பதினாறு எம்எம் ராடு. ஸோ இது வந்து தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு ரூஃப் வரைக்கும் எலிவேட் ஆகிருக்கிற வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம செங்கல் போட்டு தான் வீடு கட்டியிருப்போம். அது மாதிரி ஒரு ஒரு பத்து அடிக்கும் ஒரு பில்லர் வந்துடும். கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட் பீம் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். சிமெண்ட்டுமே செட்டிநாடு சிமெண்ட், ராம்கோ சிமெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் உள்ள வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸும் பண்ணியிருக்கோம்.
ஓகே, சோலார்லேயே வந்து ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே பண்ணியாச்சு.
ஆமாம்.
Okay, super bro. இப்போ என்னென்னா இத்தனை வசதி இருக்குது.
ம்
கண்டிப்பாக வந்து இடம் மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி பட்ஜெட்டில் போயிட்டு இருக்குன்னு யோசிப்பாங்க ப்ரோ. இப்போ ஒரு சென்ட் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கு?
ஓகே. ஸோ இப்போ இங்கே சென்ட்டு ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆறு தொண்ணூறு போயிட்டுருக்கு.
ஆமாம், நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ரைஸாக பண்ணித்தரலாம்.
ஓகே, நிறைய பேர் இப்போ வெளியூரில் இருக்கவங்களாம் கொஞ்சம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாம்னு நினைப்பாங்க ப்ரோ. இப்போ டெவலப்மெண்ட், இப்போ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அதெல்லாம் எந்த மாதிரி இருக்குங்க நம்மக்கிட்ட?
ம் ஸோ உங்களுக்கு இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபேக்டர்ஸ் என்னென்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்து பிலிச்சி பிலிச்சி பஞ்சாயத்து வரைக்கும், சரி மேட்டுப்பாளையம் ரோட்டில் பிலிச்சி வரைக்கும் வந்து உங்களுக்கு மெட்ரோ ஸ்டெயின் மெட்ரோ வருது.
ம் ம் ஓகே.
மெட்ரோ ஃபேஸ் ஒன் வந்து அது வரைக்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம். ஓ ஓ ஓகே.
ஸோ நம்ம சைட் வந்து பிலிச்சி பஞ்சாயத்துக்குள்ளே தான் வருது. நம்ம இது தாண்டி தான் லாஸ்ட் மெட்ரோ ஸ்டாப்பிங் வருது.
ம் ம். ஓ ஓ ஓகே.
ஓகேங்களா? அண்ட் then வந்து சென்ட்ரல் பிரிசன் ப்ராஜெக்ட் வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதுக்கான பூமியுமே வந்துட்டு நம்ம சைட்ல இருந்து டுவர்ட்ஸ் ஒன்னிப்பாளையம் போகிற ரோட்டில் தான் பார்த்துருக்காங்க.
ம். ஓகே, அப்போ கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ப்ராஃபிட் வைஸ் எல்லாமே நல்லா கிடைக்கும்.
டேம் ஷோர். இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூருக்குள்ளார நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற மேஜர் ஆப்ஷன்ஸ் வந்து Mettupalayam road, Sathy road, Avinashi road.
ம் ம் ம்.
So இதில் வந்து மேட்டுப்பாளையம் ரோடு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை பேஸ் பண்ணி நிறைய டெவலப்மெண்ட்ஸ் ஆகும்.
Okay, super. So கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது இடம் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை புதுசாக சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ லோன் வசதியெல்லாம் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கு நம்ம?
ஸோ நம்ம வந்து மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம். அதான் நம்மகிட்ட கம்மியான முன்பணம் இருந்தால் போதும், மேக்ஸிமம் நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
நைன்டி பர்சன்டேஜ். ம். ஓகே.
Up to ninety percentage. இப்போ ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடுனா கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும்.
ஓகே. ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் ஒரு வீடு, இடம் ம்.
ஆமாம், அதாவது உங்களுக்கு கிரைய செலவு, plan approval, E B, house tax, water tax எல்லாமே சேர்த்து அடக்கமாக ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும்.
ம்.
பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
ப்ரோ, இப்போ கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்துட்டு நேர்லையோ இல்லை வந்து கான்டாக்டாக பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக சேனல் நேம் சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ப்ரைஸிங்காக பண்ணி தரோம்.
ம். ஓகே, பெஸ்ட்டான ஒரு டிஸ்கவுண்ட்டோட கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக.
Okay, super. So கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்க. மறக்காம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பை சொல்லிடுங்க ப்ரோ. பை.